வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து கரும்பு லோடு இழுத்து செல்லக்கூடிய 8 வீல் பெட்டி இரண்டு பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான உரலை தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 8 வீல் பெட்டி வந்து TN 47 number கொண்ட பெட்டி வந்து 2000 மாடலுங்க. TN 31 number கொண்ட பெட்டி வந்து 2006 மாடலுங்க. இரண்டு பெட்டியுமே ஒட்டி கொடுத்துட்றாங்க. இரண்டு பெட்டியினுடைய டயர்கள்னு பார்க்கும்போது 16 டயருமே தரமான கண்டிஷனில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9க்கு 8 ஆங்கிலுங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய 8 வீல் சேஸ் பெட்டிங்க. இந்த பெட்டி பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்குதுங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த பெட்டியினுடைய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற சேஸ் பெட்டி, டிராக்டர் பெட்டி, டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த கரும்பு லோடு இழுத்து செல்லக்கூடிய பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மாடல், 2006 மாடலு இரண்டு பெட்டியுமே புக்கோடு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துட்றாங்க. புக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து தற்போதைக்கு பெண்டிங்கில் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸை எடுத்து நீங்கள் ஓட்டிக்க முடியுங்க. ஆனால் பெட்டி வந்து நல்லா தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் மட்டும் வந்து கரண்ட்டில் இல்லாமல் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா குச்சி ரோப்போட அப்படியே கொடுத்துட்றாங்க. குச்சி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பெட்டிக்குள்ளே இருக்குது பார்த்துக்குங்க. நல்லா தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பெட்டிங்க. இரண்டு பெட்டியினுடைய உள் வியூவு எல்லாமே தெளிவாக சுற்றி எல்லாமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. டயர் பயன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 16 டயருமே நல்ல கண்டிஷன்லான இருக்குங்க. லோடு இழுத்து செல்றதுக்கு நல்லா தரமான கண்டிஷனில் தான் டயரும் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சைடு போஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய 8 வீல் சேஸ் பெட்டிங்க. இந்த பெட்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் ஏலக்குறிச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டி இப்போ இரண்டு பெட்டியுமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4,26,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த கரும்புலோடு இழுத்து செல்லக்கூடிய 8 வீல் சேஸ் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இரண்டு பெட்டியினுடைய டர்ன் பிளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. டோப்பாரம் கட்டி எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய 8 வீல் சேஸ் பெட்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.